With the Congress at that time. Hey, hold on, yeah. You can't stop me like this. I'm sorry. I will say this, sir. I'm answering you. I'm answering you. நான் உங்களுக்கு தான் பதில் சொல்றேன். நீங்க உட்கார்ந்து அமைதியை கேட்க வேண்டியது உங்க கடமை.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
Rajya Sabha வில் trichysiva கேட்டு இருக்கக்கூடிய கேள்வி, தமிழ்நாட்டுக்கு ஏங்க நிதி கொடுக்கல, ஏன் மெட்ரோ வந்து கொண்டு வரல அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு ஏய் நான் பொம்பளைக்கு பொம்பளை ஆம்பளைக்கு ஆம்பளைடா அப்படின்னு வரிஞ்சு கட்டி சண்டைக்கு வந்திருக்காங்க niramalasitharaman. அதை சான்சர் டிவி வெளியிட்டு இருக்கக்கூடிய காட்சிகளோடு சேர்த்து வச்சு பார்த்துடலாம். இன்னொரு புறம் இவங்க இந்த பக்கம் அந்த பேச்சு பேசுகிறாங்க, modi அங்கே போய் பேசாமலே இந்தியாவை அவமானப்படுத்தி விட்டு வந்திருக்காரு. அதானியை பற்றி கேள்விக்கு தனிப்பட்ட பர்சனல் மேட்ரு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இப்படி ஒரு அவமானகரமான சின்னம் பதினோரு ஆண்டுகளாக இந்தியாவில் பத்திரிகையாளர்களை சந்திக்காமல் எப்படி இந்தியர்களை அவமானப்படுத்தி விட்டுட்டு நம்ம சார்பாக அங்கிருந்து தலையை தொங்க போட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றிய டீட்டெயில் ரிப்போர்ட்டையும் சேர்த்து வச்சு பார்த்துடலாம். வாங்க உறவுகளே, இது PrasathSignature.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. எண்பத்தி ஐந்து வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
It was Prime Minister Modi who removed it from that list. அப்ப எங்க போனீங்க? அப்ப எங்க போனீங்க? அப்ப ஏன் கேட்கல? அப்ப காங்கிரஸ் பார்ட்டி ஏன் கேட்கல? என்னையா அப்படி பண்றேன்னு ஏன் கேட்கல? சோ எப்ப பாரு modi தான் தமிழ்நாட்டுக்கு விரோதம் சொல்றது தப்பு.
trichysiva தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக நின்று ஒரு கேள்வி கேட்கிறாரு Rajya Sabha வில். மெ சென்னை மெட்ரோலாம் கொண்டு வந்திருக்கீங்க, சூப்பர், thank you. அதை தாண்டி வந்து கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் எப்போ மெட்ரோ கொண்டு வர போகிறீங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறி போன niramalasitharaman, அவங்களுடைய கணவரை பற்றி உங்களுக்கே தெரியும். niramalasitharaman பற்றி ஏகப்பட்ட புகார்களை பர்சனல் லைஃப்பில் இருந்தில்ல, அஃபீஷியலாக வந்து ஏகப்பட்ட விஷயங்களை சமூக ஊடகங்களில் போட்டு உடச்சிருக்காரு. உண்மைத்தன்மையான ஒரு விஷயத்தை அவங்க எப்படிப்பட்ட ஆள், என்ன மாதிரி ஆள் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, niramalasitharaman மாதிரியான நபர்கள் தொடர்ச்சியாக எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்கன்னா, அவங்க பாஜகவினுடைய அடிவரடியாக இருப்பாங்க, ஆர்எஸ்எஸ்னுடைய நெருக்கமான கூட்டாளிகளாக இருப்பாங்க. அதே நேரத்தில் மக்களுக்கு அந்நியப்பட்டு நிற்பாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபராக அந்த niramalasitharaman கேட்டால் ஒரு முறை கூட மக்களை நேரடியாக சந்தித்து தேர்தலில் வெற்றி பெற்றது கிடையாது. அப்படிப்பட்ட ஒருத்தவங்க Rajya Sabha வில் வந்து நின்றுட்டு கூவி கூவி இந்த சண்டை கொலாயடி சண்டை நம்ம ஊரில் பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரியான காட்சிகளை தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு மனுஷி இங்கே parliament இல் வந்து நம்ம தமிழ்நாட்டில் போய் நின்று நிற்கிறாங்க அப்படிங்கும்போது தமிழ்நாட்டு பெண்களுக்கு உண்மையிலேயே அவமானகரமான விஷயம்தான்.
நான் பேசுவேன், அதிகாரத்தோட பேசுறேன், அவருக்கு அனுமதி கேட்டு பேசுறேன், அவங்க கிட்ட நான் அனுமதி கேட்டு பேசுறேன். You can't tell me that I can't say. ஆ மரியாதை இல்லாம அப்படி சொல்லிட்டாங்கன்னா மெம்பருக்கு நான் சொல்லமா இல்லையா? அதுவும் அவரு தமிழ் புரியுதோ இல்லையோ? இல்லைங்க சிவா, நீங்க ரெண்டு முறை இன்னைக்கு காலையில இருந்து நான் பாக்குறேன். நீங்க
இன்னொரு புறம் modi அமெரிக்காவுக்கு போய் அங்கே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை சந்திக்கிறார். பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு ப்ரெஸ்ஸை வந்து நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு பிரதமர், அதுவும் இந்தியாவில் கிடையாது, அமெரிக்காவில் போய் சந்திக்க வேண்டிய துர்பாக்கியமான நிலை ஏற்படுது. அப்போது பத்திரிகையாளர் கேள்வி எழுப்புறாங்க. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திக்கி திணறி நிற்கிறார். அப்போது Trump வந்து சிரிச்சுக்கிட்டே நக்கலாக சொல்கிறாரு, யோ இது உன் கேள்வியா, உன்னி தான் பதில் சொல்லணும், அதுக்கு நான் தான் பதில் சொல்ல வேண்டியது இருக்குது, என்ன பாரு மோசமான ஒரு நிலைமை இந்தியாவுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருப்பாரு. அவரும் அதை ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக ஸ்டேஜ்லேயும் சொல்லியிருப்பார். எல்லாரும் கெக்க பெக்கேன்னு சிரித்து அழுதுருப்பாங்க. அந்த காட்சியும் பார்த்துட்டு வாங்க.
Incompetence and weakness over the last four years.
<laughs> That's your question, but I'll answer it. I agree with you. Yeah, gross incompetence.
இந்த லட்சணத்தில் இவங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள், அதே நேரத்தில் டெலிப்ராம்ப்டர் ஒரு ஆள், எந்த விதமான தகுதியுமே இல்லாமல் இருக்கக்கூடிய நபரை நம்ம அங்கே கொண்டு போய் போஸ்டிங்கில் உட்கார வச்சதனுடைய விளைவை தான் இன்றைக்கி அமெரிக்காவுக்கு போய் இந்தியர்களை அவமானப்படுத்திட்டு modi திரும்பி வராருங்கிற வேதனையான செய்தியை பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, modi ஒரு நல்ல விஷயம் செஞ்சாருன்னா அதுவும் நம்மளை தான் சார்ந்தது. modi ஒரு கெட்ட விஷயம் செய்யும் போதும் அது நம்மளையே பாதிக்குது. ஆனால் அவர் அரா அதானியோடு நெருங்கிய உறவில் இருக்கிறதுக்கு நம்மளா காரணம்? அவர் வயிறு பிழைக்கிறதுக்கும் அவருடைய அதிகாரத்தை பெருக்கிக்கிறதுக்கும் அவருடைய புகழுக்காகவும் தான் அதை செய்கிறார், மக்களுடைய நன்மைக்காக செய்கிறாரு. அதானி பற்றிய ஒரு கேள்வி இப்போ ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் வந்து அமெரிக்காவில் கேள்வி கேட்குறாங்க. அவர் வந்து அரெஸ்ட் வாரண்ட் பண்ணப்பட்ட ஒரு நபர் அமெரிக்காவில். அப்படிப்பட்ட நபரை பற்றிய ஒரு கேள்வி கேட்கும்போது it's my personal matter, இதை வந்து இரு நாட்டு தலைவர்கள் இருக்கிற இடத்துல இந்த மாதிரியான கேள்விகள் கேட்பது முறையன்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. யோ எதையா உன் பர்சனல் மேட்ரு? அதானி வந்து இந்தியாவினுடைய மிகப்பெரிய அளவிலான திருட்டு வேலையை செஞ்சதா அமெரிக்காவில் கம்ப்ளைண்ட் இருக்குது. அதனால தான் அவங்க அரெஸ்ட் வாரண்ட் பெறப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த அரெஸ்ட் வாரண்ட் பிறச்சு பிறப்பிச்சது ரிலேட்டடாக ஹிண்டன்பர்க்கினுடைய அறிக்கை ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதை படிச்சுக்கிட்டு அந்த போய் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நீ அட்டன் பண்ணியிருக்கணும். அது எதுவுமே தெரியாமல் அங்கே போய் நின்றுட்டு பெப்ப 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 அப்படின்னா அது என் பர்சனல் மேட்டர்னா, அப்போ நூற்றி இருபது கோடி மக்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பர்சனல் இருக்குது. வருமான வரி சோதனை எதுவுமே காட்ட முடியாது, இது பர்சனல் மேட்டர்னு வரக்கூடிய அதிகாரிகள்கிட்ட பூரா சொன்னாங்கன்னா நீங்கள்லாம் விட்டுருவீங்களா என்ன? சுவரேதி குறித்து வந்து தானே வந்து ஆய்வு பண்ணிட்டு போகிறீங்க திருடை மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இடியை வச்சு. அப்போது அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய நீங்கள் அமெரிக்காவில் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு கூட ஹேண்டில் பண்ணுறதுக்கு திறமையற்ற நபர்களை தான் இங்கே நம்ம தேர்ந்தெடுத்து வச்சுருக்கோம் நம்ம ஆள்வதற்கு.
ऐसे व्यक्तिगत मामलों के लिए दो देश के मुखिया न मिलते हैं, न बैठते हैं, न बात करते हैं।
Go ahead. Yeah. Yeah. Blue shirt.
இதுதான் இந்தியாவினுடைய நிலைமை. இப்படிப்பட்ட நிலைமையில வந்து ஒவ்வொரு நாடு நாடாக போய் இந்தியாவை எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவினுடைய வளங்கள் சுரண்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்தியாவில் வந்து ஏகப்பட்ட அணு உலைகள் நிறுவுவதற்கான வேலைகளையும் தொடங்கிட்டு இருக்காங்க. இந்திய மக்களை காவு கொடுத்து, தமிழ்நாட்டு மக்களை காவு கொடுத்து தன்னுடைய வயிறு பிழைப்பதற்காக ஆளக்கூடிய மத்திய அரசு தொடர்ச்சியாக வேலையை செய்து வருவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தொடர்ச்சியாக தகுதிகளை வளர்த்து கொண்டு மக்களிடத்தில் நேரடியாக நல்லது செய்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிக்கிட்டு மக்களை சந்திச்சிங்கன்னா உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. இல்லை அப்படின்னா வரக்கூடிய தேர்தலில் நாம தான். அதை மட்டும் மறந்துடாதீங்க. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.